வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் பிரான்சில் இருந்தால் உங்களுடைய நகையை எங்கே அடை வைப்பதுன்ற ஒரு கேள்வி இருக்கும். அதற்கான தீர்வு தான் இந்த வீடியோவில் இருக்கிறது, பாருங்கள். எங்களுக்கு வந்து பணம் அவசரமாக தேவைப்படும் பொழுது யாரிடமும் வந்து கைமாற்றாக வந்து வாங்க முடியாத சூழ்நிலை, உடனடியாக பணம் தேவை என்று சொன்னால் நாங்கள் எப்படி எடுக்கலாம்ன்றதான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரான்சில் வந்து நீங்கள் பாரிசுக்குள்ளே இருந்தீங்கன்னு சொன்னால் நகை எங்கே அடை வைப்பதுன்ற ஒரு கேள்வி இருக்கும். அதற்காக வந்து இருக்கிற இடம் தான் வந்து Credit Municipal. Credit Municipal வந்து நிறைய இடங்களில் வந்து பிரான்ச்சுகள் இருக்கிறது. ஆனால் வந்து நாங்கள் நகை அடை வைக்கணும்னு சொன்னால் Credit Municipal பாரியில் வந்து நாங்கள் அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். பெரும்பாலும் வந்து ஒரு இரு நாட்களில் ராந்தேவ் இருக்கும். அதிகமாக வந்து க்ரௌட் இருந்தால் எங்களுக்கு உரிய ராந்தேவ் இருக்காது. ராந்தேவ்ன்றது வந்து அப்பாயின்மெண்ட். நகை அடை வைப்பதற்காக வந்து நீங்கள் மார்னிங் போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுக்க தேவையில்லை. நீங்கள் அங்கு செல்லும் பொழுது விசா அல்லது பாஸ்போர்ட் ரெண்டில் ஏதாவது ஒன்றையும், பிரான்ஸ் அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்ட அம்போ அதாவது வரி பத்திரத்தையும், நீங்கள் இருக்கும் வீட்டின் வாடகை துண்டு அல்லது வந்து கரண்ட் பில், கேஸ் பில் ஏதாவது ஒரு பில்லை வந்து கொண்டு போக வேண்டும். ஈவினிங் நகை அடை வைக்க போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொண்டு தான் போக வேண்டும். அந்த அப்பாயின்மெண்ட் எப்படி எடுக்கிறன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். நாங்கள் வெளியில் போய் தான் அப்பாயின்மெண்ட் எடுக்கணும் இல்லை, எங்களுடைய கையடக்க தொலைபேசியிலே வந்து இலகுவான முறையில் வந்து நாங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொள்ளலாம். அதை எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் முதலில் வந்து கூகுள் குரோமுக்கு போகணும். Credit Municipal Paris ஆர்டிவின்னு டைப் பண்ணுவீங்க. சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கூகுள் வந்து சஜஷன் பண்ணி காட்டும். இதில் ரெட் கலரில் இருக்கும் பாருங்கள், ப்ரோந்த் ராந்தேவு பூர் திப்போசே ஆன் ஒப்ஜே இருக்கும். நீங்கள் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிரெடிட் முனிசிபலுக்குரிய ராந்தேவு பேஜ் வரும். அதை வந்து நீங்கள் கீழே தட்டிக்கொண்டே போக வேணும். தட்டிக்கொண்டே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வரும். தமிழில் நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் அந்த த்ரீ டாட்ஸ் இருக்கும். அதில் போய் டிரான்ஸ்லேட்டில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு வந்து தமிழில் தேவைன்னு சொன்னால் தமிழில் கொடுப்பீங்க, இங்கிலீஷில் தேவைன்னு சொன்னால் இங்கிலீஷில் கொடுப்பீங்க. ஏன்னா ஃப்ரெஞ்சு வந்து எல்லாருக்கும் தெரிய முடியல. நீங்கள் உங்களோட தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ தேவைன்னு சொன்னால் நீங்கள் அந்த ஆப்ஷனை வந்து பயன்படுத்திக்கொள்ளலாம். ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃப்ரெஞ்சு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். அதுலேயே நீங்கள் எப்படி எடுக்கிறன்றதை நான் இதில் பார்க்க போகிறேன். உங்களுக்கு உதாரணத்துக்காக வந்து இதை வந்து மொழிபெயர்ப்பு எப்படி செய்யலாம்னு சொல்லி காட்டியிருக்கு. ஏனென்று சொன்னால் நகை அடை வைக்கிறதா எடுக்கிறதாண்டு உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். எதுக்கு அப்பாயின்மெண்ட் எடுக்கிறதா, அதுக்காக வந்து தெளிவாக வந்து நான் என்ன மொழியில் இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்து போட்டு உங்களுக்கு எந்த மொழி விளங்குமோ அந்த மொழி டிரான்ஸ்லேட் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த பேஜ் வந்து அதுக்கேற்ற மாதிரி டிரான்ஸ்லேட் ஆகும். நீங்கள் வந்து ஈஸியாக வந்து உங்களோட வேலையில் செய்யலாம். நான் இப்பொழுது வந்து ஃப்ரெஞ்சில் தான் அந்த அப்பாயின்மெண்ட் எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்து காட்ட போகிறேன். ஃப்ரெஞ்சில் வந்து அப்பாயின்மெண்ட்டை வந்து ராந்தேவுன்னு சொல்லுவாங்க. அந்த ராந்தேவு எப்படி எடுக்கிறேன்னு தான் நாங்கள் பார்ப்போம். ராந்தேவு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் நாலு பேஜ் வரும். ஒன்று வந்து ரொத்தரி ஒப்ஜே லு மத்தம், அதாவது வந்து நகையை நீங்கள் மீட்க போகிறீங்களா கால வேளையிலன்னு சொன்னால் அதை கொடுப்பீங்க. அடுத்தது வந்து ரொத்தரி ஒப்ஜெக்ட் ஆப்ரமிதி, பின்னேரம் நீங்கள் நகை திருப்புறேன்னு சொன்னால் அதை கொடுப்பீங்க. அது கொந்துரான் இருக்கும். அதாவது நீங்கள் நகையை அடைய வச்சா முழுமையாக எடுக்கக்கூடிய வசதி இல்லாட்டி நீங்கள் வருஷ வருஷம் வந்து அதை புதுப்பிக்கலாம். அந்த வட்டி புதுப்பிக்கிறது வந்து இந்த ருவல்மா து கொந்த்ராவில் இருக்குது. நீங்கள் அதில் போயிட்டு ராந்தேவ் எடுத்து போகலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிப்போ து ஒப்ஜெக்ட், அதாவது நீங்கள் நகை அடை வைக்க முதல் முதல் போவீங்க. அப்போ எப்படி ராந்தேவ் எடுக்கிறது தான் அதில் இருக்குது. நீங்கள் அதில் வந்து செலெக்ஷன் என்றதை செலக்ட் பண்ணுவீங்க. செலெக்ஷனில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் சோசிசே என்ற ஆப்ஷன் இருக்கும், அதுக்கு போவீங்க. அதுக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டைம் காட்டும்.
எந்த டேட்டில் எத்தனை மணிக்கு இருக்குன்னு. பெரும்பாலும் ரெண்டு மணிக்கு பிறகு தான் அப்பாயின்மெண்ட் இருக்கும் என்று சொன்னால் விடிய போகிறதுக்கு வந்து பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் வந்து அப்பாயின்மெண்ட் தேவையில்லை. அப்படி தேவைன்னு சொன்னால் அதில் இருக்க தொலைபேசி எண்ணுக்கு அடித்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு போகலாம். இதில் வந்து நீங்கள் எந்த டைமில் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தேவையோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்க. ராந்தேவ் டைம் இருக்கும். ராந்தேவு அப்பாயின்மெண்ட் எல்லாம் ஒன்று தான். என்ன டேட்டில் வந்து என்ன டைமுக்கு உங்களுக்கு வேணும்னு சொல்லி கொடுப்பீங்க. இப்போ எனக்கு வந்து உதாரணத்துக்கு வந்து பத்தாம் தேதி செப்டம்பர் மாதம் எனக்கு ரெண்டு இருபதுக்கு அப்பாயின்மெண்ட் தேவைன்னு சொன்னால் நான் அதை செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களோட மெயில் அட்ரஸ் கேட்கும். அப்போ உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து நீங்கள் வச்சிருந்தால் உங்களுக்கு அட்ரஸ் டு மெயில் மொத்த பாஸ்வேர்ட் கொடுப்பீங்க. அப்படி இல்லாட்டி புதுசாக பதிவு செய்ய போகிறீங்களா ஜூ மூணு ஸ்க்ரீன் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க. செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பேர் விவரங்கள் எல்லாம் ஃபோன் நம்பர் எல்லாம் வரும். அதை கொடுத்து நீங்கள் பதியலாம். அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து நீங்கள் எப்படி உங்களுக்கு ஏற்கனவே மெயில் அட்ரஸ் இருந்தால் நீங்கள் அதில் கொடுக்கலாம். நான் அடுத்த வீடியோவில் எப்படி உங்களுக்கு வந்து மெயில் அட்ரஸ் வந்து இந்த கிரெடிட் முனிசிபலுக்காக நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்டா க்ரியேட் பண்ணுறது, மற்றது நீங்கள் பாஸ்வேர்டை மறந்துட்டீங்கன்னு சொன்னால் எப்படி எடுக்கலாம்ன்றதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ நான் கனெக்ட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு அப்பாயின்மெண்ட். அப்போ அந்த அட்ரஸையும் மெயிலையும் கொடுத்தீங்கன்னு சொன்னால் டீட்டெயில்ஸ் காட்டும் பாருங்கள். ரிப்போர்ட் தி ஆப்ஜெக்ட்னு போட்டு உங்களுக்கு அதுக்குரிய அட்ரஸும்
என்ன டேட் எத்தனை மணிக்குண்டு வரும். இது ஏற்கனவே எடுக்கப்பட்ட அப்பாயின்மெண்ட்.
கன்ஃபார்ம் பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் கொடுத்துட்டீங்க தானே என்று சொல்லி விட்டுட்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ராந்தேவி வந்து வராது. நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட மெயிலுக்கும் உங்களோட ஃபோன் நம்பருக்கும் வந்து அப்பாயின்மெண்ட் வரும். நீங்கள் கிரெடிட் முனிசிபலுக்கு செல்லும் பொழுது டைம் உங்களுடைய விசா, அம்போ, வீட்டு வாடகை துண்டு அல்லது கேஸ் பில் அல்லது கரண்ட் பில், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று கொண்டு போகணும். இந்த மூன்று பத்திரங்களை வந்து கட்டாயம் அவசியம். அதுவும் வந்து ஆறு மாதங்களுக்கு எடுத்த வாடகை துண்டு, கேஸ் பில், கரண்ட் பில்லாக இருக்க வேண்டும் என்பதை வந்து மறந்து விடாதீர்கள். நீங்கள் உங்களுடைய நகையையும் இவ்வளோ டாக்குமெண்ட்ஸையும் கொண்டு போனீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து உங்களுடைய நகைக்குரிய பெறுமதியை வந்து
கணிப்பிட்டு அதன் பெறுமதியை.
பணமாக தருவார்கள். உங்களுக்கு செக்காக தேவைன்னு சொன்னால் செக்காக எடுத்துக்கொள்ளலாம். பெரும்பாலும் வந்து ஐயாயிரம் யூரோக்கு மேலேன்னு சொன்னால் அவர்கள் வந்து செக் தான் தருவார்கள். ஐயாயிரத்துக்குள்ளேன்னு சொன்னால் நீங்கள் பணமாக பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும், தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பார்க்க வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.